தொடர்ந்து பாஜக பயணிச்சுட்டு இருந்தீங்க, திடீர்னு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கீங்க.
ஆமாம்.
ஒரு தமிழச்சியா நான் வந்து கட்சியிலிருந்து விலகுறேன் அப்படிமா சொல்லியிருக்கீங்க. என்ன காரணம் மேடம்?
மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கை ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா நாலு பேர் கேட்கும்போது நமக்கு வந்து அதில் பதில் சொல்ல முடியணும் இல்லையா?
ம்
ஏன் ஏன் நாங்கள் ஹிந்தி திணிக்கலை அப்படின்னு, ஹிந்தி திணிக்கலை, நீங்கள் ஒரு ஆப்ஷனாக தான் எடுத்துக்கணும், நீங்கள் நினைக்கிற எந்த ஒரு லாங்குவேஜ் வேணாலும் படிக்கலாம் அப்படின்றது நம்மளோட ஸ்டாண்டாக இருக்கும்போது அந்த பள்ளிகளில் அதுக்கான ப்ரொவிஷன் இருக்கான்னு நம்ம பார்க்கணும்.
ம் ம் ம்
இப்போ எந்த பள்ளிகள்லையுமே வந்து ஹிந்தி டீச்சர் வேணால் இருந்துருவாங்க. இப்போ நான் மராட்டி கற்றுக்கணும், நான் ஒரு அதர் லாங்குவேஜ் ஒன்று கற்றுக்கணும், வேற ஒரு மொழி நான் கற்றுக்கணுன்னா அது எல்லாத்துக்குமே டீச்சர் அவைலபிளாக இருப்பாங்களா?
ஆ ம்
அது ஒரு கேள்விக்குறி தானே. அதாவது ஆப்ஷன் நாங்கள் திணிக்கல, ஆனால் இது ரெண்டு தான் கொடுப்போம், இது ரெண்டில் ஒன்று எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை தான் எடுக்க வேண்டியது இருக்கும்.
ம்
ஸோ அந்த ஒரு நிர்பந்தத்தோடு தான் இருக்க மாதிரி தான் இருக்குது. இது வந்து ஒரு ஆதிக்கம், தாயகம் வேறு தமிழகம் வேறுன்ற மாதிரியான ஒரு இதில் வந்து நமக்கு நடந்துக்கிற போது உங்களுக்கான ஃபண்டு கொடுக்க மாட்டேன், இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகாரமும் ஆணவமும் அதிகமாக ஒரு செயல்பாடாக காட்டுற மாதிரி.
இல்ல, கடந்த காலங்களிலும் உங்களுக்கு வந்துட்டு இதே இந்திய திணிப்பதுல பாஜக மும்முரமா இருந்திருக்காங்களே. அப்படி இருக்கும்போது அப்பெல்லாம் பதிவு பதிவு செய்யாத இந்த ப பதிவு வெளிவராத அவர்கள் நீங்க இப்ப வெளிவர காரணம் என்ன? ஏதாவது உங்களுக்கு பாஜக வேற அழுத்தம் இருக்கா? இல்ல உங்களுக்கு பாதுகாப்பின்மை இருக்கா? ஏதாவது?
இல்லை, அப்படி பாதுகாப்பு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது எனக்கு.
ம்
பட் எனக்கு சில காரணங்கள் சொல்ல முடியும், சில காரணங்கள் நம்ம சொல்ல முடியாது. எனக்கு வந்து சில காரணங்கள் அதில் முக்கியமான காரணங்களாக நம்மளோட செயல்பாடுகளை தடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. நம்ம வெளியே போனோம்னா நாலு பேர் கேட்பாங்க, ஒரு ரெண்டு இன்டர்வியூவே கேட்குறீங்கன்னு வைங்களேன், எனக்கு இந்த மும்மொழி கொள்கையை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு நான் பதில் சொல்கிற ஸ்டாண்டில் இருக்கணும்.
ம் ம் ம்
என் தமிழ்நாட்டில் வந்துட்டு தமிழே இன்னும் சரியாக புரியலை பசங்களுக்கு,
ஆமாம். ம்
தமிழே இன்னும் எழுதி படிக்க தெரியல. இன்னைக்கு அமைச்சரவையில் இருக்கவங்களே எத்தனை பேர் கரெக்டாக தமிழ் எழுதிடுறாங்க, தமிழ் புரிதல் எத்தனை பேருக்கு இருக்குது, தமிழ் எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு பார்த்தா இப்போ தமிழ் வந்து நல்லா படிச்சுட்டு இருக்க குழந்தைங்கள பார்க்க முடியல. தமிழ் தமிழுக்கு டியூஷன் வச்சுட்டு இருக்காங்க எல்லாரும்.
ம் புரியுது புரியுது.
ஸோ அப்போ இருக்க சூழ்நிலையில இன்னொரு மொழி வேணும் எனக்கு அப்படின்னா அவங்களே எக்ஸ்ட்ரா கரிக்குலராக ஒரு லாங்குவேஜை படிக்கிறதுங்கிறது வேற, விருப்பப்பட்டு படிக்கிறது வேற.
ஆனால் உங்கள் மாநில தலைவர் வந்துட்டு ஹிந்தி வந்து மிக முக்கியமானது, இப்போ கும்மிடிப்பூண்டி தாண்டிட்டா எல்லாருமே ஹிந்தி தான், தமிழ் பேச முடியும், அந்த மாதிரிலாம் விமர்சனம் இருக்கிறாங்க. அந்த விமர்சனம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள் அதெல்லாம்?
இல்லை, இதை தாண்டிட்டா நம்ம ஹிந்தி கற்று தான் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டறதுக்கு முன்னாடியே இன்னைக்கு இங்கே நம்மக்கிட்ட வேலை பார்க்குற லேபர்ஸ்லேருந்து எல்லாருமே ஹிந்திக்காரங்களா வந்துட்டாங்க.
ம்
நம்ம இந்த ஏரியா கும்மிடிப்பூண்டி தாண்டினாதான் நம்ம ஹிந்தி பேசணும்னு இல்லை. நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டா தான் வந்துட்டு நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்களே வேலை வாங்க முடியுது. ஏன்னா எல்லா வேலை பார்க்குறவங்களும் ஹிந்திக்காரங்களா ஆயிட்டாங்க இல்லையா?
ம்
ஸோ அப்போ அப்போ வந்து நம்ம ஹிந்தி கற்றுக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரல. தேவை, இப்போ எனக்கு தேவை, எனக்கு கீழே நாலு ஹிந்திக்காரங்க வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் ஹிந்தி நான் கற்றுக்கணும்னு நினச்சா நான் கற்றுக்கலாம்.
ம். ஆனால் திணிக்கக்கூடாது.
இல்லைன்னா இல்லைன்னா அந்த ஹிந்திக்காரன் நம்மக்கிட்ட வேலை வாங்கணும் அப்படி வேலை பார்க்கணும்னு நினச்சான்னா அவன் தமிழ் கற்றுக்கிட்டு வேலை பார்க்குறான். நிறைய ஹிந்திக்காரங்க அப்படியும் இருக்காங்க.
ம் புரியுது மேடம்.
நான் தான் ஹிந்தியை கற்றுக்கணும் அப்படின்றது அவசியம் இல்லை, அவங்களும் தமிழ் கற்றுக்கலாம். தமிழை எக்காரணத்தை கொண்டும் தமிழும் நம்ம மொழியும் நம்ம விழியும் ஒன்றுன்னு நான் நம்புகிறேன்.
ம் புரியுது. இல்லை ம்
நம்ம மொழியை விட்டு கொடுக்கறது விழி இல்லாமல் ப பயணிக்கிறது மாதிரி. நான் நடக்க முடியுமா? எனக்கு விழி இல்லாமல் நான் நடக்க முடியாது. அது மாதிரி என் மொழியை நான் விட்டு கொடுக்கறதுன்றது வந்து
ம்.
விழி இல்லாமல் பயணிப்பது மாதிரி.
சில பேர் சொல்கிறாங்க, சில இது மட்டும் காரணமாக இருக்கா, இல்லை கடந்த காலத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு பாஜக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படலை, அந்த மாதிரி அந்த மாதிரி சூழ்நிலை நீங்கள் எதிர்கொண்டிருக்கீங்களா ஏதாவது?
இல்லை, பாதுகாப்பு இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா பாதுகாப்புங்கிறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, எந்த கட்சியிலையுமே பெண்களுக்கு பாதுகாப்பு அந்த கட்சி நிர்வாகம் தராது, தர முடியாது.
ம். ஓ.
நமக்கு நாமே தான் பாதுகாப்புன்றதை நம்புறவ நான். அதனால என் பாதுகாப்பு என் கையில். அதனால யாரையும் அந்த விஷயத்துல யாருக்கிட்டையும் எந்த ஒரு இதுவும் எனக்கு இல்லை.